1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே,
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையிலே சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்.
ஆமென். முதல் பகுதியிலே சொல்லுது, ஒருவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறார். அடுத்த பகுதி சொல்லுது, பூமியின் அஸ்திவாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகள் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். என்னென்னா, முழு உலகத்தையும் படைத்ததே நான் தான்ப்பா, நான் யாரையும் உயர்த்த முடியும், யாரையும் எடுத்து பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார வைக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இந்த இடத்திலே வாசிக்கிறோம். தூசியிலிருந்து, எளிமையான நிலைமையிலிருந்து, சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையிலிருந்து ஒரு மனிதனை ஆண்டவர் தூக்கி எடுத்து உயர்ந்த சிகரத்திலே வைத்து அழகு பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இந்த 21 நாள் ஜெபத்தில் தானியேலின் 12 அதிகாரங்களையும் தியானித்தோம். நேபுகாத்நேச்சார் கண்ட 2 சொப்பனங்கள், பெல்சாத்சார் கண்ட தரிசனங்கள், தானியேல் கண்ட 2 சொப்பனங்கள் என்று சொல்லி 12 அதிகாரமும் இந்த 21 நாளும் விளக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தானியேலுடைய வாழ்க்கையை நாம் தியானிப்பதின் மூலமாக ஒத்த முழு சபையாரும் இதனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். அல்லேலூயா. நம்ம சபையில் நிறைய தானியேல்களை ஆண்டவர் எழுப்புவாராக. அல்லேலூயா. 2024ஆம் ஆண்டு, ஆமென், சோத்திரம், தானியேல்கள் நிறைய எழும்புவார்களாக. ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கையை தியானிக்கும் பொழுது அவர்களை ஆண்டவர் எப்படி உயர்த்தினார், அவர்களுடைய சுபாவங்கள் என்ன, இதன் மூலமாக நாம் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோத்திரம். தானியேல் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரியா? ஆமாம், சிறைப்பிடிக்கப்பட்டு எருசலேமிலே சுயாதனமாய் வாழ்ந்து ஆசீர்வாதத்தை அனுபவித்த அந்த குடும்பங்கள் இன்னைக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். வேலை கிடையாது, வருமானம் கிடையாது, சுதந்திரமாக எதையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயே எளியவனாக சிறியவனாக காணப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள் முழுதும் பார்த்தீங்கன்னா சிறுமைப்பட்டவர்கள், எளிமையானவர்கள், இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஆண்டவர் தோத்திரம் உயர்த்துகிறதையும் பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார வைக்கிறதையும் நாம் பார்க்கலாம். அல்லேலூயா. வேலைக்காகத்தான் அரண்மனைக்கு உள்ளே வந்தார்கள். தோத்திரம். அவர்களுக்கு அரசாங்க வேலை வேண்டும் என்று சொல்லி உள்ளே வந்தார்கள். வேதம் கூறுகிறது, தானியேல் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில்,
உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது. ஆகையால் உம்முடைய பிதாவாகிய நேபுகாத்நேச்சார் என்னும் ராஜாவானவர் அவனை சாஸ்திரிகளுக்கும் ஜோஷியருக்கும் கல்தேயருக்கும் அதிபதியாக வைத்தார்.
அதிபதியாக வைத்தார். தானியேல் மிக உயரமான ஒரு ஸ்தானத்திற்கு ஆண்டவர் கொண்டு போனார். சரியா? 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் படிங்க. ராஜ்யபார காலத்திலையும்
பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது, வெற்றியாய் இருந்தது. நிறைய தோல்வி, நிறைய கஷ்டம் வந்தாலும் தானியேல் அவன் மிக ஆசீர்வாதமாக ஜெயம் பெற்றிருந்தார். சிங்கத்தின் கோயிலை தூக்கி போட்டாலும் அவர் மாண்டு விழவில்லை, வீழ்ந்து விழவில்லை, அவர் ஜெயம் பெற்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் படிங்க.
ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலமென்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான்.
6ஆம் அதிகாரம் 26.
என் ராஜ்யத்தின் ஆள்கைக்குள் எங்குமுள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று
தானியேலுடைய தேவனுக்கு முன்பதாக நடுங்கி பயப்பட வேண்டும்.
என்னாலே தீர்மானப்படுகிறது.
அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்னென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும் என்று ராஜாவால் டிக்ளேர் பண்ணப்படுகிறது. இந்த ராஜா தேவனை ஆராதிக்கிறவன் அல்ல, இயேசுவை நம்புகிறவன் அல்ல. ஆனால் அவர் வாயில சொல்றாரு, தானியேலின் தேவனே ஜீவனுள்ள தேவன், என்னென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும் என்று சொல்லி இந்த தானியேல் சொல்லலை, நான் ஆராதிக்கிற தேவன் தாண்டா உண்மையான தேவன் என்று சொல்லலை. தானியேல் ராஜா வாயில சொல்ல வைத்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமையுமானால், ராஜா அவருடைய ஸ்தானத்துக்கு வருவது மாத்திரமல்ல, ராஜா நாவனாலேயே டிக்ளேர் பண்ண வைக்கிறோம், நம்முடைய தேவனே ஜீவனுள்ள தேவன். அந்த வார்த்தையை பார்த்தீங்களா? நான் ஜீவனுள்ள தேவன், ஒரு தெய்வம் இருக்காரப்பா, அது தானியேல் வணங்குற தேவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் ப்ரூஃப் பண்ணார், டிக்ளேர் பண்ணார். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு எளியவனாக இருந்த ஒரு தானியேலு இவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்திற்கு வருவதற்கு காரணம் என்ன? வேலை இல்லாத நிலைமையில் இருந்த தானியேல் இவ்வளவு ராஜாவுக்கு அடுத்த ஒரு இடத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன? தோத்திரம். அவன் எளிமையான ஒரு இன்னொரு நாட்டுக்கு ஒரு கேப்டிவிட்டியாஸ் கொண்டு செல்லப்பட்ட தானியேல் எப்படி 3 பிரதானிகளை நியமித்து அதற்கு தானியேல் மேற்பட்டவனாய் இருந்தானே, குறி சொல்லுகிறவர்களுக்கும் ஜோசியர்களுக்கும் கல்தையருக்கும் அதிபதியாக உயர்த்தப்பட்டாரே, இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நானும் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்து சிறியவனை அவன் குப்பையிலிருந்து எடுத்து எளியவனை அவர் எடுத்து உயர்த்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷமாக நல்லா சொல்லுங்க வாங்கலாம். ஆமென். Praise the Lord. எப்படி அவர் செய்கிறார் பாருங்க. தானியேலுக்குள்ள ஒரு 5 காரியம் காணப்பட்டது, அதுதான் தியானிக்க போகிறோம். சரியா? முதலாவது 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். 1:8.
தானியேலின் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானமனும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு,
போஜனத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் இதயத்திலே நிர்ணயம் பண்ணி கொண்டிருந்தான். இந்த உலகத்தால் கரைப்படாதபடி, he has just decided not to corrupt by the world, stayed away from the corruption of the world. உலகத்தால் கரைப்படாதபடி தன்னை காத்து கொண்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியிலே ஏவாள் செய்த தவறுனால பாவம் உள்ளே நுழைந்தது. அதனால சாபம், அதனால கண்ணீர், அதனால வேதனை. ஆனால் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசு ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தார். பாவங்களை மன்னிக்கப்பட்ட நாம் புதிய மனிதனாய் மாறுகிறோம். பாவத்தை விட்டு ஆண்டவர் விடுதலையாக்கி விட்டார். ஆனால் மீண்டும் பாவத்தால் கரைப்படாதபடி நம்மை பாதுகாப்போமானால் கர்த்தர் நம்மை உயர்த்துவது உறுதி. Praise the Lord. எந்த விதத்திலையும் கரைப்படாதபடி நம்மை பாதுகாக்க வேண்டும். தானியேலை குறித்து வாசிக்கிறோம். 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலையும் சிங்கத்தின் குகையிலே ஆண்டவர் தப்புவிக்கிறார்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
அனுப்பி அதேனென்றால்
அதற்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான்.
ஆமென். ராஜாவே, உமக்கும் நான் நீதிகேடு செய்ததில்லை, ஆக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அவருடைய வாழ்க்கை எவ்வளவு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, எந்த விதத்திலையும் கரைப்படாதபடி, குற்றப்படாதபடி, பிழை இல்லாதபடி எவ்வளவாய் தன்னை பாதுகாத்து கொண்டார் என்பதை குறித்து நாம் இந்த இடத்திலே வாசிக்க கேட்கிறோம். இன்றைக்கும் நம்மை போல தானியேலை போல நிறைய ஜனங்கள் எழும்ப வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தம் கரைப்படாதபடி இதயத்திலே நிர்ணயம் செய்து கொண்டு ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ நீங்கள் என்னைக்கு தீர்மானம் எடுக்கிறீங்களோ அன்னைக்கே நீங்கள் எளிமையான நிலைமையிலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார் என்று மறவாதிருங்கள். கஷ்டப்பட்ட நிலைமையிலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார் என்பதை மறவாதிருங்கள். அல்லேலூயா.
நிறைய பேர் பாவம் செய்கிறதுனால வீழ்ச்சி அடைகிறோம் என்பதை மறந்து விடாதிருங்கள். பலவிதமான அசுத்தங்களுக்கு பாவங்களுக்கு இடம் கொடுக்கறதுனால ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியவில்லை என்பதை சிந்தித்து கொண்டு நம்முடைய இதயத்தில் ஒரு நிர்ணயம் செய்து கொள்வோம். நான் இனி கரைப்படாதபடி என்னை காத்துக்கொள்வேன். ஹல்லேலூயா. பார்வையிலையோ பேச்சிலேயோ கேட்கிற காரியத்திலேயோ நான் கரைப்படாதபடி என்னை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. இப்போதே உங்கள் நோய் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரும். தானியேல் அப்படி பாதுகாத்து கொண்டார் கடைசி வரைக்கும். அவன் நேபுகாத்நேச்சார் மன்னனில் இருந்து அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு ராஜாக்கள், அப்புறம் தரியு ராஜா காலம் வரைக்கும் தன்னை பாதுகாத்து கொண்டார். சரியா? அடுத்தது பாஸ்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே,
கடைசியிலே என் தேவனுடைய நாமத்தின்படியே பெல்தேத்ஷாத்சார் என்னும் பெயரிடப்பட்டு பரிசுத்த தேவர்களின் ஆவியை உடைய தானியேல் என்னிடத்தில் கொண்டு வரப்பட்டான். அவனிடத்தில் நான் சொப்பனத்தை விவரித்து சொன்னதாவது.
பரிசுத்த ஆவியானவர் தானியேலுக்குள் இருந்தார். ஒரு மனிதனுக்குள்ள அபிஷேகம் பெற்று ஆண்டவரை பின்பற்ற ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை குப்பையிலிருந்து கோபுரத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். உளையான சேற்றிலிருந்து உயர்த்தப்பட்டு கொண்டே இருப்பார். அல்லேலூயா. பரிசுத்தாவின் அபிஷேகம், பழைய ஏற்பாட்டில் அபிஷேகம் பெற்ற பரிசுத்தவான்கள் ஆண்டவர் உயர்த்தி கொண்டே இருந்தார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் ஆலோசனை கொடுக்கக்கூடிய அளவில் ஆண்டவர் கனம் பண்ணினார். தீர்க்க தரிசனங்களை உரைத்தார்கள், ஞானத்தை உணர்த்தினார்கள், வெளிப்பாடு வரங்களை கொடுத்து கண்ட சொப்பனங்களையும் சொல்லி அதற்கு விளக்கத்தையும் கொடுத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால இதெல்லாம் செய்தது என்ன? பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம் தானியேலுக்குள் இருந்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்தோத்திரம், அவன் அந்த உணர்வுள்ள ஒரு ஆவியை உடையவனாய், நான் உணர்வடைந்து என்று வேதம் கூறுகிறது. அப்போ உணர்வு கொடுக்கிறது பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தானியேலுக்குள் இருந்து செய்த காரியம், அவனுக்குள்ள ஒரு தாழ்மையை கொடுத்தார், மனத்தாழ்மையை. தோத்திரம். சரியா? தானியேலை குறித்து வாசிக்க அந்த இடங்கள்ல முழுவதும் ஒரு தாழ்மையாக காணப்பட்டார். 21 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய சரீரத்தை ஒடுக்குவதற்கும் தாழ்த்துகிறதற்கும் அப்படின்னு போட்டிருக்கிறது. அப்போ ஜெபம் என்பது, உபவாச ஜெபம் என்பது உபவாசம் இருந்து தேவனுடைய பாதத்தில் தாழ்த்துகிறது. அந்த தாழ்மை பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவர்களுக்கு தான் கிடைக்கும். ஆவின் அபிஷேகம் பெறாதவர்களுக்கு இந்த தாழ்மை கிடைக்காது. இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் இந்த மனத்தாழ்மை வேணும். பைபிள் சொல்லுகிறது, மனத்தாழ்மை உள்ளவன் எவனும் கனமடைவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இன்னைக்கு தாழ்த்துகிறவர்களுக்கு தான், தாழ்த்துகிறதுக்கு தான் இந்த உபவாச ஜெபம். மற்றபடி உபவாச ஜெபம் எல்லாத்துக்கும் செட் ஆகாது. எல்லாரும் ஜெபிக்க முடியாது. தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்த வேண்டும் என்று எண்ணம் வருகிற பொழுது தான் நம்ம ஜெபிக்க முடியும். இந்த தாழ்மையை கொடுக்கிறது பரிசுத்த ஆவியானவர். சரியா? பெருமையாய் எதிர்த்து நிற்கிறவங்களுக்கு உயர்வு வர்றது கஷ்டம். நேபுகாத்நேச்சாரை குறித்து வாசிக்கிறோம். அதே அதிகாரம் 37ஆம் வசனத்தை படிங்க.
நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன்.
புகழ்ந்து உயர்த்தி
அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான்.
அகந்தையாய் நடக்கிறவர்கள் தாழ்த்த அவரால் ஆகும் என்று எழுதினார். ஒரு பக்கம் சிறியவனை குப்பையிலிருந்து எடுக்கிறாரு, அடுத்த பக்கம் அகந்தையாய் நடக்கிறவர்களை அவர் தாழ்த்துகிறார். ஸோ தாழ்த்துகிறவர் அவர் தான், உயர்த்துகிறவர் அவர் தான். என்ன நடக்குது? நேபுகாத்நேச்சாருக்கு தானியேல் சொல்கிறார், எப்பா நீ வந்து இந்த மாதிரி நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று கர்வம் கொள்வீரானால் நீர் ஆண்டவர் உம்மை கீழே தள்ளி விடுவார். அதே மாதிரி ஆனது. உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரே தேவன், அவரே கர்த்தத்துவம் என்னென்றும் உள்ளது என்று அறிக்கையிடும்போது ஆண்டவர் மீண்டும் உயர்த்தினார். ஆகையினால நமக்கு இந்த கர்வம் வராதபடி மிக மனத்தாழ்மையாய் நாம் நடந்து கொள்வோம். இந்த தாழ்மை என்பது பரிசுத்த ஆவியின் கனிகளில் ஒன்று. இந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது நாம் சரீரத்தை ஒடுக்கி தேவ சமூகத்திலே காத்திருந்து தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது அதான் நடக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் யூகித்து நம்ம சிந்தித்து ஞானமாக செய்வோம். கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேலே தங்கியிருப்பாராக. சரியா? Praise the Lord. தானியேலுக்கு எந்தெந்த நேரங்களில் எப்பப்பெல்லாம் சூழ்நிலையில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தேவ சமூகத்தில் அவர் தாழ்த்துகிறதை நாம் பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, மூன்றாவது 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை படியுங்கள். 2:14
பாபிலோனின் ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்ட ராஜாவினுடைய தலையாரிகளுக்கு அதிபதியாகிய ஆரியோகோடே தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி.
ஆரியாகோடே தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி. அதாவது ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொல்லணும், அதற்கு விளக்கத்தையும் சொல்லணும், இல்லைன்னா கொலை செய்யப்பட வேண்டும். ஞானியர்கள், ஜோசியர்கள், இந்த கல்தையர் எல்லாரும் வந்து ராஜாவே நீர் சொப்பனத்தை சொல்லும், அதற்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன். ராஜா சொன்னார், அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் கண்ட சொப்பனத்தையும் சொல்லணும், அதுக்கு விளக்கத்தையும் சொல்லணும், இல்லை என்றால் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள். ஞானிகள் இந்த சோசியர்கள்லாம் தேசத்தில் உயர்ந்த வருமானம் கொண்ட உயர்ந்தவர்கள், ஒரே நாளில் உங்களெல்லாம் கொண்டு போடணும்னு சொல்லி ராஜா சொல்கிறான். இதை கேள்விப்பட்ட தானியேல் அதை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆரியோடே பேசி, தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி ராஜாட்ட என்னையை கொண்டு போங்க, நான் ராஜா கண்ட கனவையும் ராஜாவுக்கு விளக்கத்தையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினான். அல்லேலூயா.
சந்தோஷமா இல்லை சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கோ அதெல்லாம் பயன்படுத்தணும். பைபிளில் யோசேப்பிலிருந்து ஒவ்வொருவரையும் பார்த்தீங்கன்னா தங்கள் வாழ்க்கையிலே சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி மேலே ஏறி முன்னுக்கு வந்தார்கள். வாழ்க்கையிலே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும். 21 நாள் ஜெபம் பண்ணி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட சாட்சியை கேட்டோம். ஐயோ நான் இழந்து விட்டேனே, திரும்ப நான் 21 நாள் ஜெபத்துக்கு போகலாமான்னு சொல்லி ரிவர்ஸ் போட முடியுமா? திரும்ப மார்ச் நாளைக்கு போக முடியுமா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு காலம் கடந்து விட்டால் அவ்வளோதான், திரும்ப நம்ம எடுக்கவே முடியாது. தோத்திரம். ஆகையினால நமக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்தணும். தோத்திரம். அதை பயன்படுத்தும் பொழுது ஏற்ற வேளையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். இந்த தானியேல் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினான். எல்லாரையும் கொலை செய்கிறாங்களே, கொலை செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விடுமே என்று சொல்லி தானியேல் என்னை கொண்டு போங்கள், நான் ராஜாவிடத்தில் போய் அவர் கண்ட சொப்பனத்தையும் அவருக்கு விளக்கத்தையும் கொடுக்க எனக்குள் இருக்கிற தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினார். தானியேல் அந்த சந்தர்ப்பம் மாத்திரமல்ல, 19ஆம் வசனத்தை படிங்க.
பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது.
வெளிப்பட்டது.
அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான்.
தேவனை ஸ்தோத்தரித்தான். நம்ம சபையில் நிறைய ஊழிய வாய்ப்புகள் இருக்கிறது. பாடல் பாடலாம், சாட்சி சொல்லலாம், இசை மீட்டலாம், இங்கே இருக்கிற டெக்னாலஜி பயன்படுத்தலாம், சண்டே ஸ்கூல் ஊழியங்கள் செய்யலாம், வீட்டு ஜெபக்குழுக்கள் செய்யலாம், ப்ரேயர் வாக், ப்ரேயர் டிரைவ் செல்லலாம், ஊழியங்களை பங்கெடுக்கலாம், கொடுக்கலாம், தாங்கலாம், செயல்படலாம். நிறைய ஊழிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்தி பயன்படுத்தி நம்முடைய சபையானது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கூடி உட்கார வச்சு அனுப்புவது அல்ல. ஒவ்வொருவரையும் தேவனுடைய ராஜ்யத்தில் பயன்படுகிற ஒரு பிள்ளைகளாய் மாற்றுவது தான் சபையினுடைய ஊழியம். ஆகையினால இந்த சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பம் நமக்கு எப்படி கிடைக்குது என்பதை பார்த்து பயன்படுத்தும் பொழுது நாம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாறுகிறோம். அல்லேலூயா. கடந்த நாட்களில் கள்ளக்குறிச்சியில் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஆரோன் பாலா இந்த ஒரு ஊழியரோட ஒரு அரை மணி நேரம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன். எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. அவர் சொன்னார், பாஸ்டர், இந்த பாட்டு பாட தேவன் எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்தார். கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இருந்த படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தவர் டெல்லிக்கு போய் அங்கேயும் குப்பை பொறுக்கி அப்புறம் சென்னையில் வந்து கோடம்பாக்கம் அந்த இடத்துல இன்றைக்கி ஆண்டவருக்காக குடும்பமாய் வாழ்ந்து கொண்டு ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறார். அவருடைய சாட்சி அதான், குப்பை பொறுக்கிய என்னை கர்த்தர் கோபுரத்தில் வைத்தார். இப்படி எனக்கு ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி, அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சில சந்தர்ப்பங்களை நம்ம பயன்படுத்திக்கொள்ளலாம். ஒருவேளை நமக்கு அந்த ஞானம் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதை புரிந்து கொண்டு அந்த கோட்டின் மேலே ஓடி அந்த இலக்கை அடைய தேவன் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ஹல்லேலூயா.
ஸோ சந்தர்ப்பங்களை நழுவ விடுகிறவர்கள் நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து விடுவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்வோம், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்தது நாலாவது, 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை படியுங்கள். 9:2.
தானியேலாகிய நான் எருசலேமின் பால் கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோட சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன்.
எரேமியாவோடு சொன்ன காரியத்தை நான் அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாண புத்தகத்தின்படி நாங்கள் வாழ விட்டுவிட்டோம் அப்படிங்கிறார். அப்போ மோசேயின் நியாயப்பிரமாண புத்தகத்தை வாசித்து வசனத்தை கண்டுபிடித்து கொண்டார். எரேமியா புத்தகத்தை வாசித்து வசனங்களை கண்டுபிடித்து கொண்டார். நான் ஏற்கனவே இதை நான் ரொம்ப முக்கியப்படுத்தினேன். உபவாச நாட்களில் வசனத்தை வாசிக்கும் பொழுது சில வசனங்கள் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் பேசும்போது ஒரு ஸ்பார்க் அடிப்பது போல நம்முடைய உள்ளத்தில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கும். நாம் எழுப்புதல் வீரராக மாறுகிறோம். வரலாற்றில் திருப்பி பார்க்கும் பொழுது எந்தெந்த தேவ பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து வசனங்களை தியானித்து வசனங்களை பிடித்து கொண்டார்களோ அவர்கள் மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை வெளிச்சம் நிறைந்திருந்திருக்கிறது. இன்னைக்கு சில வசனங்கள் நமக்குள்ள வரும் பொழுது ஆண்டவர் நம்மோடு பேச போதுமானவராயிருக்கிறார். இந்த ரெண்டு பகுதி, ஒன்று எரேமியாவில் உள்ள வசனம், இன்னொன்று நம் மோசே நியாயப்பிரமாணம். இந்த ரெண்டே காரணத்தையும் சொல்லுதார். அப்போ இந்த உபவாச ஜெப நாட்களில் நம்ம பைபிளை திறந்து அதை ஆராயும் பொழுது, அதை வாசிக்கும் பொழுது அந்த வசனம் நம்மை உயர்த்தும். ஹல்லேலூயா. நான் அனுப்பின வசனம் அதன் காரியத்தை வாய்க்கும்படி செய்யும். இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆக ஆண்டவர் நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் பைபிள் இருக்கிற வசனங்களை நாம் இரவும் பகலும் தியானமாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள்.
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே முதல் தரிசனத்திலே
9:21. பொழுது போதும். நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது, இந்த வார்த்தை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிளில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் மிகவும் பிரியமானவர்களாக பார்க்கிறார். அனனியாட்ட சொல்றாரு, நீ இந்த இதில் போய் சவுல் என்ற ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஜெப வேலையாகிய 9 மணி வேளையிலே அப்படின்னு சொல்லி சில காரியங்களை வாசிக்கிறோம். அவன் ஜெப வேலை ஒன்றை நியமித்து அந்த ஜெப வேளையில் நாம் முழங்காலில் நிற்போமானால், ஆண்டவரோடு பேசி கொண்டிருப்போமானால், துதித்து கொண்டு பாடிக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தை தியானித்து கொண்டு தேவனோடு இருப்போமானால் கர்த்தர் அந்த நேரத்தை கனம் பண்ணுகிறார். ஆமென். Praise the Lord. ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸு தானியேலை குறித்து பிள்ளைகள் கற்றுக் கொடுப்பாங்க. தானியேல் தினமும் 3 வேளை ஜெபித்தார், நீங்களும் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்கிறது. முன் செய்து வந்தபடியே தானியேல் தன்னுடைய மேல் வீட்டறையிலே பலகணிகளை திறந்து எருசலேமுக்கு நேராக அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் அப்படின்னு போட்டிருக்கிறது. தானியேல் தெரிந்து கொண்ட இடம் ஆற்றங்கரை ஓரம் அல்லது வீட்டின் பலகணிகளை திறந்து எருசலேமை நோக்கி இப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். நம்முடைய வீட்டு அறையிலையும் மற்ற இடங்களையும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். நாம் இருக்கிற இடம் ஒரு ஆற்றங்கரை ஓரம் தான். அல்லேலூயா. ஒரு காலத்தில் இங்கெல்லாம் ஆறு பாஞ்சிருக்கு. ஆக ஆற்றங்கரையில் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணாலே இதே ஆற்றங்கரையில் இருந்தது போல் நம்மளும் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுறது தான். சரி, இது ஒரு நல்ல அனுபவம். இப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் இருக்கும் பொழுது ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். தூதனை அனுப்பவில்லை, தூதனுக்கெல்லாம் அதிபதியாகிய மிகாவேலை அனுப்புகிறார். ஆர்கேஞ்சல், பிரதான தூதன், என்ன அப்படிதான் போட்டிருக்கிறது. வேகமாய் பறந்து வந்து, எப்படி பறந்து வராரு? வேகமாய் பறந்து வந்து தோத்திரம், அந்திப்படி நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். ஜெபிக்கிறவர்களை தூதர்கள் வந்து தொடுகிறார்கள். என்ன செய்யறான் பாருங்க, அடுத்த வசனம்.
அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோட பேசி,
தெளிவுண்டாக்கி தானியேலே உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது வந்தேன். 23.
நீ மிகவும் பிரியமானவன்.
மிகவும் பிரியமானவன். தானியேலை குறித்து ஒரு சாட்சியை பாருங்க. நீ மிகவும் பிரியமானவன், பரலோகத்துக்கு பிரியமானவன், தேவனுக்கு பிரியமானவன், எல்லோருக்கும் பிரியமானவன், ராஜாவுக்கு பிரியமானவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவுக்கு பிரியமானவன், அந்த பாபிலோன் தேசத்திற்கு பிரியமானவன், நீ மிகவும் பிரியமானவன். வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இதயத்திலே பரிசுத்தமாக இருக்க நிர்ணயம் பண்ணி கொள்கிறோம். உலகத்தால் கரைப்படாதபடி நாம் இருதயத்திலே சிந்தனை கொள்கிறோம். 21 நாள் நாம் சபையில் போய் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் தீர்மானம் எடுக்கும் பொழுது பரலோகம் அதை பார்க்கிறது. அப்படிதானே போட்டிருக்குது. வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே, முடித்த போது அல்ல, தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் இந்த இடத்துல கண்ணீர் விட்டு ஜெபங்கள், முழங்கால் படிட்டு ஜெபிக்கிற ஜெபம், அதெல்லாம் ஒரு நாள்.